ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 5ஆம் இடம், சூரிய பகவானின் ஆட்சி வீடு. சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. ராசிக்கு அவர் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல நிலைமையில் உச்சமாக இருக்கிறாரு. அடுத்து 10 11ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. ஓகே நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு வந்து பணக்காரர் ஆகணும் அப்படின்னு ஆசை நிறையா இருக்குது. எல்லாருக்கும் கை நிறைய பணம் வரணும்னு அந்த ஆசை நியாயமானதான். அதுக்கு வந்து கோச்சாரத்திலையும் கிரக நிலைகள் வந்து ஒத்து வரணும், ஜனன ஜாதகத்திலையும் கிரக நிலையில் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியில் ஒரு 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பிறக்கும்போதே வந்து பணக்காரன் ஆகிற தலையெழுத்து இருக்குது, அந்த அமைப்பு இருக்குது, அந்த விதி இருக்குது. நீங்கள் பிறக்கும்போதே இந்த 4 மாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பணக்காரன் ஆகலாம். பணக்காரனா என்ன சார் அப்படின்னா ஆயிரமோ கோடியோ லட்சமோ, இன்றைக்கெல்லாம் வந்து லட்சம் கோடியெல்லாம் சர்வசாதாரணமாக போச்சு. 1000 கோடி இருந்தால் தான் பெரிய பணக்காரன் அப்படிங்கிறாங்க. ஒரு ஃபேக்ட்ரி மேனேஜர், ஒரு ஃபேக்ட்ரி ஓனரு, ஒரு மில்லு ஓனரு, ஒரு பெரிய அரசியல்வாதி, பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்களாம் 500 கோடி 1000 கோடின்னு சர்வசாதாரணமாக வச்சுருக்கிறாங்க. ஒரு பெரிய கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறவர், ஒரு ஃபேக்ட்ரி, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேர்களே? பெரிய பெரிய ப்ராப்பரேட்டர், தயாரிப்பாளர்கள், முதலீட்டாளர்கள்லாம் 1000 கோடிக்கு 500 கோடி வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அடக்கம்தான். அவங்களாம் வந்து கண்டிப்பாக இந்த 4 மாதத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அமைப்பிலே இருக்குது, பிறப்பிலே வந்து தலையெழுத்திலே எழுதிப்பட்டிருக்கு. அப்படி 4 மாதங்கிறது வந்து பிப்ரவரி மாதம், மே மாதம், ஜூலை மாதம், நவம்பர் மாதம், இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க வந்து சில விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. அவங்க எந்தெந்த விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க, எப்படி அவங்களுக்கு பணம் சேரணும், அதை பற்றி சொல்கிறேன். அதுபோக இந்த 4 மாதத்தில் பிறந்து சில பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் கிரக நிலையில் ஒத்து போகாமல் இருக்கும். அவங்க வந்து நான் சொல்கிற அந்த வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பணக்காரர் ஆகலாம். அதாவது சில பேருக்கு பிறவியிலே அமைப்பிலே இருக்கும், இயற்கையிலே இருக்கும், கரெக்டாக இருக்கும். சட்டியும் அகப்பையும் கரெக்டாக இருக்கும், சட்டிலே இருக்கும், அகப்பைக்கும் வந்துடும். சில பேருக்கு சட்டியில் இருக்கும், அகப்பைக்கு வராது. அது கொஞ்சம் பார்த்து கரெக்டாக அகப்பையை போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ 2 விதமாக இருக்குது. சில பேருக்கு சொல் புத்தியும் இருக்கும், சுய புத்தியும் இருக்கும். சில பேருக்கு சொல் புத்தி தான் இருக்கும், சுய புத்தி இருக்காது. அவங்களுக்கு சில ட்ரைனிங் கொடுக்கணும். அது மாதிரி தான் பலன்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏன் மாறுபடுதுன்னா, சில பேருக்கு கோச்சார அமைப்புகள் நல்லா இருக்கும், ஜனன ஜாதகம் நல்லா இருக்காது. சில பேருக்கு ஜனன ஜாதகம் நல்லா இருக்கும், கோச்சார அமைப்புகள் நல்லா இருக்காது. கோச்சார அமைப்புகள் என்ன, இந்த ராசி பலன்கள் தான். இந்த இப்போ நாங்கள் சொல்கிறோம்ல, யூடியூப்பில் போடுறோம்ல, சூரியன் இப்போ வந்து மேசத்தில் இருக்கிறாரு, அடுத்து வந்து ரிஷபத்துக்கு போயிடுவார். இதெல்லாம் கோச்சார அமைப்புகள் தான். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் வந்து இப்போ கிடைக்கும். ஸோ இதான் ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கணுங்கிறது. அப்படி பார்க்கும்போது பொதுவாகவே வேத ஜோதிடத்தில் வந்து இந்த 4 மாதம் பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர், இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. அவங்களாம் வந்து காசு பணத்துக்கு கஷ்டப்பட வேண்டாம், பணக்காரனாகணும் அதிர்ஷ்டம் இருக்குது. சரி சார், இப்போ வந்து சிம்ம ராசிக்கு எப்படி சார் கன்வெர்ட் ஆகுது பார்ப்போம். இப்போ வந்து பிப்ரவரி மாதம் பிறந்தவர்கள், பிப்ரவரி மாதம்னா தை 15 டு மாசி 15. அப்படி பார்த்தோம்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல இருப்பார். சரியா? இவங்க எப்படி சார் அப்படின்னா, இவங்க பொதுவாக சூரியன் 6ஆம் இடம் 7ஆம் இருக்க பிறந்தவர்கள் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்லா உழைப்பாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்டெகிரேஷன் இருக்கும், நல்ல கூட்டணி, நண்பர்கள், அசோசியேஷன், டீம் லீடர் இப்படி இருப்பாங்க. ஸோ இந்த அமைப்பில் தான் இவங்களுக்கு வந்து உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இவங்க வந்து பொதுவாக இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவர்கள் வந்து இயற்கையிலேயே நிலைப்புத்தன்மை இருக்கும். அதாவது எந்த விஷயத்துலையும் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. நிற்கிறத காட்டிலும் நிலைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். நின்ன இடத்துல நிலைப்பாங்க. அதே மாதிரி ஆடம்பரத்தில் மேலே ரொம்ப ஆசை இருக்கும். ஆடம்பரம்னா என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆசைப்படுறது, அனைத்துக்கும் ஆசைப்படு பாலகுமாரா அப்படின்னு சொல்லும்போது ஆடம்பரம், ட்ரெஸ் கோட்டு, வண்டி வாகனம், வீட்டுக்கு பொருள் வாங்கி போடுறது, 4 இடத்துக்கு போயிட்டு வர்றது, கழுத்தில் செயின் போட்டுக்கிறது, நல்ல பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, நல்ல வசதியாக வாழணும்னு அனைத்துக்கும் ஆசைப்படுவாங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல கடின உழைப்பு இருக்கும், மனதில் ஒரு உறுதி இருக்கும். அதனால் வந்து பணத்தை வந்து அதிகமாக வந்து இவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஹார்ட் ஒர்க்கும் மன உறுதி இருக்கும்போது பணத்தை தேடி ரொம்ப ஓடுவாங்க. சரியா? இவங்க வந்து எப்பயுமே வந்து பணத்தை அடையிறதுக்காக எந்த விஷயத்திலும் தயங்க மாட்டாங்க, டயர்னஸே ஆக மாட்டாங்க. பணம் எங்கே இருக்குன்னு கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் போராடிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு வந்து சலுப்பு தட்டிடும், நல்லா சம்பாதிப்பாங்க, அப்புறம் செலவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் மறுபடியும் பணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதே எப்படி கர்ணனாக இருந்து ஓட்டையாண்டை ஆயிடுவாங்க. பெரிய கர்ண மகாராஜாவாக இருந்து பணம் சம்பாதிச்சு எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு கடைசியில் அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க வந்து கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் பணத்துக்காக தேடிக்கிட்டே இருப்பாங்க, யாருக்கிட்டையும் வந்து கை நீட்டி நிற்க மாட்டாங்க. ஸோ அந்த அமைப்பு சொந்தக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க. இவங்களுக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? ஸோ சிம்ம ராசியில் பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து பணம் கைகூடும். அதனால் நீங்கள் வந்து பணம் இருந்துச்சுன்னா அதை நல்லபடியாக பயன்படுத்துங்க, பணத்தை தேடி போங்க, நல்லபடியாக வரும். அது தொழிலாகவோ உத்தியோகமோ வியாபாரமாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ராசிக்கு வந்து சூரியன் 6ஆம் இடம் 7ஆம் இடம் வரதுனால, அந்த டயத்தில் பிப்ரவரி மாதம் வரதுனால நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு இணக்கமாக 4 பேரோடு சேர்ந்து தொழிலோ வியாபாரமோ பண்ணலாம். இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துலையும் ஒத்துமையுடன் வேலை பார்த்தீங்கன்னா நல்லா பணம் சம்பாதிக்கலாம். ஓகே, சரி சார், எனக்கு வந்து நான் பிப்ரவரி மாதம் பிறந்திருக்கேன், நீங்கள் சொல்கிற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை, நான் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா நான் சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் சனிக்கிழமை வந்து என்ன பண்ணுங்கன்னா சிவன் கோயிலுக்கு போங்க. காலையில் 9 to 10, இல்லைன்னா மாலை 4 to 5 Sivan கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்துருங்க. சிவபெருமானை கும்பிட்டு சிவபெருமானுக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பணக்காரராகலாம். உங்கள் தலையெழுத்து மாற்றி எழுதப்படும். சரியா? ஏன்னா பிறப்பிலே இருக்குது, பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பணக்காரர் ஆகணும்னு இருக்குது. அதை நான் உங்களுக்கு டியூன் பண்ணி விடுறேன். சரியா? உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், அந்த வழிபாடு சொல்லிக் கொடுக்குறேன். அந்த வழிபாடை நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எவ்வளோ நாள் செய்யணும் அப்படி சார் அப்படின்னா 18 வாரம் போகணும். மாதம் ஒரு சனிக்கிழமை அப்படி தொடர்ந்து போகணும். 18 வாரம் போகணும். சரியா? நேரில் தொடர்ந்து போகணும். 18 வாரம்னா நீங்கள் வந்து வார வாரம் கூட போகலாம். சரியா? மாதத்துக்கு 4 வாரம், ஒரு 4 மாதத்துலேயே முடிச்சிடலாம். சரியா? 4.5 மாதம் ஆகும். தொடர்ந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து பணம் உங்கள் ஒரு வகையில் தேடி வரும், ஒரு அமைப்பு கிடைக்கும், காசு பணத்தோடு நல்லபடியாக இருக்கலாம். அடுத்து வந்து சிம்ம ராசியில் மே மாதம் பிறந்தவர்கள். மே மாதம் அப்படின்னம்னா அது வந்து சித்திரை 15 டு வைகாசி 15 வரைக்கும் இருக்கும். சூரியன் உங்கள் ராசிக்கு வந்து 9, 10 இருப்பார். அருமையான அமைப்பு. இவங்களுக்கு வந்து எப்படி சார் அப்படின்னா தகப்பன் வழி உறவு நல்லாயிருக்கும். தகப்பன் வழி வேலையை பார்ப்பாங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தர்ம கர்ம சாணத்தில் சூரியன் இருக்குது வந்து மிகச்சிறப்பு தான். எந்த ஒரு காலத்தையும் தொழில் செஞ்சாலுமே நல்ல விதமாக செய்வாங்க. இவங்களுக்கு கர்மம் நல்லாயிருக்கும். இவங்களை வந்து தொழில் பண்ணலாம். வியாபாரம் உத்தியோகத்தை காட்டிலும் தொழில் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம். சரியா? நல்லா தொழில் பண்ணி தொழில் பெரிய லெவலுக்கு போவாங்க. சரியா? பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு நல்லா வரும். பிஸ்னஸ் பண்ணி கடைசி வரைக்கும் பேர் எடுப்பாங்க. இவங்க காலத்துக்கு பின்னாடி இவங்க பேர் நிலைச்சிருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரி சார், இவங்க எப்படி சார் இருப்பாங்க இந்த மே மாதத்தில் பிறந்தவங்க அப்படி பார்த்தோம்னா, இவங்க எந்த வழியில் பணத்தை கையாளுவாங்கன்னா, பேசிக்காகவே அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? ஒழுக்கத்துக்கு பேர் பெற்றவர்களாக இருப்பாங்க. ஆல் டிசிப்ளினாக இருப்பாங்க. சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவாங்க. ப்ராம்ப்டாக இருப்பாங்க. டைம் இருக்கும், பஞ்சுவாலிட்டி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நேர்மையோட நேர்த்திக்கமாக சொல்லுவாங்க. அதிக ஆசைப்படுவாங்க. விடாமுயற்சியும் இருக்கும். ஆசைப்பட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அதுக்கு வேண்டிய விடாமுயற்சியும் இருக்கும். ஆதிக்கம் செலுத்துவாங்க. தான் இருக்கிற பொசிஷனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த பதவியில் இருந்தாலும் சரி, எந்த காரியம் பண்ணாலும் சரி, அந்த காரியத்திலிருந்து பின் வாங்க மாட்டாங்க. அதில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஹார்டு ஒர்க்கும் இருக்கும், டெடிகேஷனும் இருக்கும். சரியா? அதனால் இவங்க வந்து எந்த ஒரு காரியத்தை ஈஸியாக செஞ்சு பொருளை ரொம்ப சம்பாதிப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதுல வந்து பெரிய கெட்டிக்காரனாக இருப்பாங்க. ஃபினான்ஸ் பொசிஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ரெண்டுமே இருக்கும். சரியா நேரில் ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும், டெடிகேஷனும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து எப்பவுமே பணக்கார நிலையில கையாளணும் அப்படிம்பாங்க. அதை தக்க வச்சுக்கணும். நான் கடைசி வரைக்கும் பணக்காரன் இருந்துட்டு தான்ப்பா போவேன், அவங்ககிட்ட 10 பைசா வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. வைராக்கமாக இருப்பாங்க. ஒரு ப்ரெஸ்டீஜ் பத்மநாபனாக இருப்பாங்க. சுய கௌரவம் இருக்கும் இவங்களுக்கு. ஏன்னா சூரியன் 9, 10ஆம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு நல்ல நிலைமையில இருப்பார். சரியா? மேசத்தில் உச்சமடைவார். ரிஷபத்தில் வந்து அவர் வந்து ஒரு இயற்கை சுபர் சுக்கிர வீட்டில் இருப்பார். திக்பலம் அடைவார். ஸோ அந்த அமைப்பில் பிறந்தவர்களுக்கு இந்த மே மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசியில் மிகச்சிறப்பாக இருக்கும். இவங்க வந்து நல்லா இருக்கலாம். சரியா? பேசிக்காகவே இருக்குது. கூடுதலாக நீங்கள் சில காரியங்களை செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருப்பீங்க. உங்களை நான் டியூன் பண்ணி விடுறேன். டியூன் பண்ணி விடுறேன்னா என்ன, உங்களை வந்து நான் வந்து வகப்படுத்துகிறேன். டியூன் பண்ணுறதுன்னா என்ன, சும்மா இருக்கிற வழக்கை தூண்டி விடுறது. குத்து விளக்கை தூண்டி விட்டால் தான் நல்லா பிரகாசமாக எரியும். அது மாதிரி தான் உங்களை இப்போ நான் தூண்டி விட்டுட்டு இருக்கிறேன். பிரகாசமாக இருங்க. சரி சார், நான் மே மாதம் பிறந்திருக்கிறேன், எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, என்னால் பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காலையில் 7 to 8 இல்லைன்னா இரவு 7 to 8 Sivan கோயிலுக்கு போங்க. சிவபெருமானை கும்பிடுங்க. சிவபெருமானுக்கு நெய் விளக்கு போடுங்க. 18 வாரம் போடுங்க. சரியா? 18 வாரம் போடுங்க. 18 வாரம் தொடர்ந்து போடுங்க. 19 வாரத்தில் கண்டிப்பாக கையில் காசு இருக்கும். இது சத்தியம். சரியா? நிச்சயம் நடக்கும். ஒரு மனசாக இறைவனை போய் கும்பிடுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த நேயர்களே, ஜூலை மாதம் பிறந்தவர்கள் வந்து இயற்கையிலேயே வந்து பணக்காரராகணும் தகுதியோடு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பிறப்பிலே வந்து அந்த யோகம் இருக்குது, பணக்கார யோகம். அதாவது ஆணி 15 டு ஆடி 15 வரை பிறந்திருப்பாங்க. ஓகே நேயர்களே, போதி ஜோதிடத்திலிருந்து நிறைய வீடியோ போடுறோம். கிட்டத்தட்ட 8 நிமிஷமாக பேசியிருக்கிறேன். இவ்வளோ நேரம் வீடியோ கேட்ட ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. நிறைய தகவல்களை சொல்கிறேன். வேத ஜோதிடத்தின்படி தான் சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள். சரியா நேயர்களே? லைக் பண்ணுங்கள். அனைவரும் லைக் பட்டன் ஆன் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து ஜூலை மாதம் எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, ஜூலை மாதத்தில் வந்து சூரியன் உங்கள் ராசிநாதன், ராசிக்கு தலைவன் வந்து எங்கே இருப்பார் சார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் இடம் 12ஆம் இடத்துல இருப்பார். ஸோ 11ஆம் இடம் 12ஆம் இடத்துல இருக்கிறனால இவங்களுக்கு வந்து நல்ல லாபம் இருக்கும் எப்பயுமே.
சரியா? இவங்க தொழில், வியாபாரம், உத்தியோகம் எது பண்ணாலுமே நல்ல லாபம் இருக்கும். ஆனால் தூர இடம் அமைப்பாக இருக்கும். இருக்கிற இடத்த விட தூரமாக போவாங்க. வெளிநாடு, வெளி மாநிலத்தில் போய் கொஞ்சம் கடல் கடந்து போய் நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. ஓகே சார், இவங்களுக்கு எப்படி சார் சம்பாதிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜூலை மாதத்தில் பிறந்தவங்க சிம்மராசி நேயர்கள் வந்து பணம் நிர்வகிக்க திறன் கொண்டு வரா இருப்பாங்க. பணத்தை சம்பாதிக்க முக்கியம் கிடையாது, அதை எப்படி நிர்வாகம் பண்ணணும், பணத்தை எப்படி ஹேண்ட்லிங் பண்ணுங்கிறதுல கெட்டிக்காரனாக இருப்பாங்க. அதே மாதிரி தங்க செலவு பண்ணாலும் சரி, முதலீடு பண்ணாலும் சரி, அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை திட்டமிட்டு சொல்லுவாங்க, பிளானிங் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே பணத்தை யூஸ் பண்ணுறதா இருந்தால் திட்டமிட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. திட்டமிட்டு யூஸ் பண்ணி அந்த ஃபினான்ஷியல் பொசிஷனை வந்து அதிகப்படுத்திக்கிடுவாங்க. நீண்ட காலம், அதாவது பணம் பெறதுக்காக நீண்ட காலமாக இருப்பாங்க. அதாவது ஷார்ட் பீரியட் வெற்றி இருக்கக்கூடாது, எனக்கு வந்து குறைஞ்சது நான் லைஃப் முழுக்க பணக்காரனாக இருக்கணும், சக்ஸஸ் வந்து நீண்ட காலமாக இருக்கணும் அப்படிம்பாங்க. நீண்ட கால வெற்றி அப்படிம்பாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தேன், அப்புறம் பேர் தெரியாமல் போயிட்டேன், ஊரை விட்டு ஓடி போயிட்டேன் அப்படிலாம் கிடையாது. வாழ்நாள் வரைக்கும் கடைசியாக இருக்கணும். கடைசி வரைக்கும் நான் ஹீரோவாக தான் இருப்பேன். சரியா? வந்தால் ஹீரோவாக தான் வருவேன், வாழ்ந்தாலும் ஹீரோவாக தான் வாழ்வேன், வீழ்ந்தாலும் ஹீரோவாக தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு கடைசி காலம் வரைக்கும் சக்ஸஸாக இருக்குன்னு நினச்சி அதுக்காக கடின உழைப்பை போடுறவங்க வந்து இந்த மே மாதம் பிறந்தவர்கள். அடுத்து வந்து மே மாதம் இல்லை, ஜூலை மாதம். சரியா? ஜூலை மாதம் பிறந்தவர்கள், மே மாதம் சொல்லிட்டேன், ஜூலை மாதம் பிறந்தவர்கள் அப்படி ஒரு அமைப்பில் இருப்பாங்க. பணம் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த விஷயத்தில் முடிவு எடுக்கும்போதும் மற்றவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணிக்குவாங்க, டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக, ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அதை வந்து இவர்கள் வந்து இதனாலே வந்து வாழ்நாள் முழுக்க பணக்காரனாகவே இருந்துட்டு போயிடுவாங்க. சரியா? அந்த அமைப்பு இருக்கும். இந்த ஜூலை மாதம் பிறந்தவர்களுக்கு முழு கவனமாக இருப்பாங்க, கான்சன்ட்ரேஷன் இருக்கும். பணம் மேலே ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எசக்கு பிசகாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப கெட்டிக்கார புள்ளியாக இருப்பாங்க. இவங்க வந்து பிறவிலே வந்து ஜூலை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த யோகம் இருக்குது. சார் நான் ஜூலை மாதம் பிறந்திருக்கேன் சார், எனக்கு அந்த யோகம் இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம்னா, இவங்க வந்து புதன் திங்கள், புதன்கிழமை அல்லது திங்கக்கிழமை காலையில் 10 to 11 அல்லது 6 to 7 இந்த 2 நேரம் வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றலாம். சிவபெருமானை கும்பிட்டு நெய் தீபம் போட்டு வந்தாங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து நவம்பர் மாதம், சிம்ம ராசியில் நவம்பர் மாதம் பிறந்தவர்களுக்கு பிறவிலே வந்து கோடீஸ்வர யோகம் இருக்குது. சரியா? செல்வந்தனாக பணக்காரனாக வாழ்கிற யோகம் இருக்குது. நவம்பர் மாதம்னா ஐப்பசி 15 டு கார்த்திகை 15 வரைக்கும் உள்ள காலகட்டம். இவங்களுக்கு வந்து சூரியன் ராசிக்கு 3ஆம் இடம் 4ஆம் இடத்துல இருப்பார். நல்ல தைரிய வீரிய காரியமாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பக்கத்து ஊர் பக்கத்து மாவட்டத்தில் வேலை கிடைக்கும். இல்லைனா வந்து தாய் வெளியில் வேலை கிடைக்கும், தாய் வெளி உறவுல வேலை கிடைக்கும். இல்லைனா வண்டி வாகன யோகம் இருக்கும். வண்டி வாகனம், டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக் இதில் இருக்கும். இல்லைன்னா நிலம் மனை வீடு, விவசாயம், real estate, business, building contractor இதிலெல்லாம் இவங்க வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணி நல்லா லாபத்தை உண்டாக்குவாங்க. அந்த விஷயம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக நவம்பர் மாதத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்கள் வந்து புதுமை, இதுலையுமே ஒரு புதுமையாக இருப்பாங்க. இவங்க செய்கிற வேலை வந்து மற்றவங்களுக்கு வந்து புதுமையாக தெரியும், வித்தியாசமாக தெரியும். விடாமுயற்சிக்கு பெயர் பெற்றவர்கள். வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு ஈஸியாக வந்து வெற்றிக்கான வழியை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நினச்சி சுமக்க மாட்டாங்க. ஈஸியாக வந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. சில பேருக்கு வந்து கற்பூர புத்தி இருக்கும், டக்குன்னு சொன்னால் பிடிச்சிக்கிடுவாங்க. இவங்களாம் கற்பூர புத்திக்காரங்க. அதனால் எப்படி சக்ஸஸ் ஆகுறதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அலைய மாட்டாங்க, தெரிய மாட்டாங்க. எதையுமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செய்வாங்க. அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட டார்கெட்டை அடைகிறதுக்கு ஒரு நிலைக்கு போவாங்க. அதாவது ஃபினான்ஸ் பொசிஷன், ஃபினான்ஸ் பொசிஷனில் போய் ஃபினான்ஸ் பொசிஷன் நமக்கு நல்லபடியாக இருக்கணும்னா இவங்க ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க. அதுக்கு வேண்டியான ஸ்டெப்பை எடுப்பாங்க. அந்த பாதையிலேருந்து மாற மாட்டாங்க. சரியா? ரொம்ப கண்ணு கருத்துமாக இருப்பாங்க. அதுதான் ஒரு நல்ல விதம். சரியா? அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அதில் சரியான விதத்தில் இவங்க வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஒருபோதும் பயமே இருக்காது. சரியா? அதனால் வந்து இவங்க வந்து பண விஷயத்தில் வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. மனதில் பயம் இருக்காது. நேர்மையான வழியில் போவாங்க. இவங்க போகிற பார்வை வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கும். அதனால் வந்து இவங்க வந்து யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறுக்கு வழியும்னா என்னன்னே தெரியாது. இவங்க கோடீஸ்வரன் ஆகணும், பணக்காரன் ஆகணும், ஒரே சிந்தனை தான் மைண்டில் இருக்கும். சரியா? ஒரே சிந்தனையும் செயலும் ஒன்றாக தான் இருக்கும். சிந்தனை செயலும் ஒன்றுபட்டால் மாற்றம் காண்பதுண்டோ அப்படின்னு வரிகளுக்கு சொந்தக்காரங்க. நேரான பாதை, சீரான பாதை, நேர்மையான பாதையில் போய் ஒரே நோக்கத்தில் போய் பெரிய பணக்காரனாயிருவாங்க. திறமை இருக்குது பார்த்தீங்களா? திறமையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு உழைப்பு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு டேலண்ட் இருக்கும், ஆனால் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டானுங்க. வெயிலில் போனால் ஐயோ எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கே, மழையில் போனால் நனைஞ்சிருவேனே, காய்ச்சல் வந்துருமே இப்படின்னே சொல்லிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் திறமையாக இருக்கும், அறிவுபூர்வமாக இருப்பாங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பாங்க. ஆனால் உழைக்க மாட்டாங்க. உழைப்பு தான் ஊதியத்தை கொடுக்கும், உயர்வை கொடுக்கும். அதனால் சிம்மராசினியருக்கு சொல்கிறேன் நான், உங்கள்கிட்ட திறமை இருந்தாலுமே அதை உழைப்பாக கன்வெர்ட் பண்ணுங்கள். உழைக்கணும், அழுது கொண்டு இருந்தாலும் உழுது கொண்டு இருக்க வேண்டும். சரியா நேர்களே? அதனால் இந்த நவம்பர் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இயற்கையில் இதெல்லாம் வரும், நல்ல பெரிய லெவலுக்கு ரீச் ஆவாங்க. சரி சார், நான் நவம்பர் மாதம் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து அந்தளவுக்கு கையில் பணம் இல்லை, நான் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் செவ்வாய் வெள்ளி காலையில் 7 to 8 இல்லைன்னா இரவு 7 to 8 Sivan கோயிலுக்கு போங்க, சிவபெருமானுக்கு மட்டும் விளக்கு போடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, இப்போ சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு 4 மாதம் வந்து வரப்பிரசாதமாக இருக்குது. இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க இயற்கையாகவே பணக்காரன் ஆகலாம். அப்படி ஆக முடியாதவங்க நான் அதுக்கு நாள் சொல்லியிருக்கிறேன், நேராக சொல்லியிருக்கிறேன். அன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்துருங்க, நெய் தீபம் போட்டு வந்துருங்க. பிப்ரவரி மாதம், மே மாதம், ஜூலை மாதம், நவம்பர் மாதம், இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே தலையெழுத்து இருக்குது. சரியா? பெரிய பணக்காரன் ஆகணும்னு தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கு. முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயம் நீங்கள் வந்து அந்த சக்ஸஸ் அடையலாம். சரியா? நீங்களும் பணக்காரன் ஆகலாம், கோடீஸ்வரன் ஆகலாம், நல்லா வாழலாம். சரியா? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. சரியா நேர்களே? நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ், நல்லா தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்க மற்றவங்க என்ன சார் செய்ய அப்படிங்கிறீங்க. மற்றவர்கள் பணக்காரனாக இருப்பாங்க. இவங்க 4 பேர் இந்த 4 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பேசிக்காகவே இந்த அமைப்பு இருக்கும். மற்றவர்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக அமைப்பு இருக்கும். சரியா? ஜாதக ரீதியாக அமைப்பு இருக்கும். இப்போ ஜனவரி மாதம், மார்ச் மாதம், ஜூன் மாதம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், டிசம்பர், இந்த 8 மாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படி பார்த்தோம்னா, அவங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் சில அமைப்பு இருக்கும். 2, 5, 9, 11 தன குடும்ப வாக்குஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் நல்ல நிலைமையில இருக்கும். குரு நல்ல நிலைமையில இருப்பார். சரியா? குரு சுக்கிரன் நல்ல நிலைமையில இருப்பாங்க, வாரி வழங்கும். அதுபோக ராசி லக்கணத்துக்கு 2 கூடயும் நல்ல நிலைமையில இருப்பார். சரியா? இப்போ நீங்கள் வந்து மற்ற மாதத்தில் பிறந்திருக்கிறீங்க, இந்த 4 மாதம் தவிர்த்து மற்ற மாதத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவர் யாருன்னா புதன் தான். சரியா? 2, 11 கூடையவன், 2, 11 கூடையவன். அடுத்து குரு 5 கூடையவன். சரியா? 2, 11, 5. அடுத்து 9 கூடையவன் யாரு? செவ்வா.
ஸோ குரு செவ்வாய் புதன், குரு செவ்வாய் புதன் 3 பேரும் தான் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சரியா? புதன் 2 11 குடைவன், தன குடும்ப வாக்குஸ்தானாபதி லாபஸ்தானாபதி. அடுத்து குரு 5 குடைவன் அதிர்ஷ்டகாரகன். அடுத்து 9 குடைவன் செவ்வாய் பாக்கியஸ்தானாபதி. இவங்க 3 பேருமே உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பணக்காரர் ஆவீங்க. சரியா? அதை நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி இந்த 3 கிரகங்களில் ஒரு கிரகம் நல்லா இல்லைன்னா அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட நாள், கிழமை, ஓரை இந்த நேரத்தில் அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் புதன் சரியில்லை அப்படின்னா புதன்கிழமை புதன் ஓரையில் போய் நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் பெருமாளை கும்பிடலாம். இதெல்லாம் மற்றவங்களுக்கு நான் சொன்னேன் ஒரு 4 மாதம், அதை தவிர்த்து மற்ற மாதத்தில் பிறந்தவங்களுக்கு. இல்லைனா புதனுடைய நட்சத்திரம் வர அன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போகலாம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி அந்த நட்சத்திரம் வர அன்றைக்கி போகலாம். அது குரு கெட்டு போனவங்க வந்து தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். வியாழக்கிழமை தோறும் குரு ஓரையில் போய் தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். இல்லைனா குரு நட்சத்திரங்கள் விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் நட்சத்திரம் வர அன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போய் குரு பகவானை கும்பிடலாம். அடுத்து செவ்வாய் கெட்டு போனவர்கள் முருகப்பெருமானை கும்பிடலாம். செவ்வாய்க்கிழமை கும்பிடலாம். செவ்வாய்க்கிழமை கும்பிட முடியலன்னா சஷ்டி அன்னைக்கு கும்பிடலாம், திதி வர அன்னைக்கு கும்பிடலாம். இல்லைன்னா வந்து செவ்வாயோட நட்சத்திரங்கள் அவிட்டம், மிருகசீரிசம், சித்திரை நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு முருகப்பெருமானை செவ்வாய் ஓரையில் போய் கும்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து நான் வந்து ஓர டைம் வந்து மாறுபடும், ஒவ்வொரு நாளும் மாறுபடும். அந்த ஓர டயத்தை வந்து நீங்கள் காலண்டரில் பார்த்துக்கோங்க. நான் அந்த அமைப்பை சொல்லிட்டேன், அந்த 4 திதி நட்சத்திரத்தை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஓரையை வந்து காலண்டரில் பார்த்துக்கோங்க. சரியா நேர்களே? நான் உங்களுக்கு வந்து கையில் ஒரு கைத்தடியை கொடுத்துட்டேன். இதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஒரு மந்திர கோலை கொடுத்துட்டேன், ஒரு மந்திர கோலை கொடுத்துருக்கேன். அந்த மந்திர கோலை வச்சு நீங்கள் வந்து உங்கள் சௌகரியத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நல்லதே நினச்சி நல்லதை பயன்படுத்தினா நல்லது நடக்கும். சில பேர் வந்து தவறாக பயன்படுத்திட்டாங்கன்னா தவறான வழிக்கு போயிடுவாங்க. அதனால் அந்த மந்திரக்கோள் உங்கள் கையில் ஒரு மந்திரக்கோள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மந்திரக்கோளை நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கோங்க. அந்த மந்திரக்கோளை தான் என்ன, அந்த 4 நட்சத்திரம், திதி, அந்த வழிபாடு செய்யுங்க. ஒரு மனதாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், நல்லது நடக்கும். ராசி பலன்கள்லாம் சொல்லுது வேறங்க. நீங்கள் சிம்ம ராசியில் அஷ்டமச்சனி நடக்கு, அதனால் நீங்கள் கெட்டு போயிடுவீங்க, அவர் அங்கே போகிறாரு, குரு இங்கே நிற்கிறார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராசிக்குன்னு ஒன்று இருக்குது. சிம்ம ராசியிலும் பிறந்துட்டா இதுதான் ஒன்று ஃப்ரேம் ஆகி இருக்குது. அதை கரெக்டாக எடுத்து செய்யணும். இப்போ நான் 4 மாதம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பிப்ரவரி, மே, ஜூலை, நவம்பர், இந்த 4 மாதங்கிறது வேத ஜோதிடத்தில் இந்த அமைப்பு இருக்குது. அந்த தை மாதத்தில் தை டு மாசி 15, சித்திரை 15 டு வைகாசி 15, ஆனி 15 டு ஆடி 15, ஐப்பசி 15 டு கார்த்திகை 15, இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. பிரபஞ்சத்தில் ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் போய் அதை தட்டணும், தட்டுனா தான் திறக்கும். சரியா நேர்களே? அதனால் அந்த சிவன் ஆலயத்தை போய் தட்டுங்க, நெய் விளக்கு போடுங்க, அந்த இறைவனோட அருள் கிடைக்கும். நீங்கள் வந்து பெரிய பணக்காரனாக ஆகலாம், கையில் காசு பணம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, இந்த லெவலில் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்தரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. இது தகவல்லாம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, இல்லைனா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜனநாஜா செக் பண்ணுற அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். வாழ்த்துக்கள் நேயர்களே. நன்றி, நன்றி, நன்றி.